அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாட்டு மக்களுக்கு மிக பெரும் தலைவலியாக இருக்கக்கூடிய மகளிர் சுய உதவிக்குழு லோன், அதை பற்றி தான் இன்றைக்கி ஒரு சில விஷயங்கள் பேச போகிறோம். தமிழ்நாட்டு ஆண்களுக்கு டாஸ்மாக்னால எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுதோ அதே மாதிரி தான் இந்த மகளிர் சுய உதவி லோன் இருக்குல்ல, அதனால பெண்களை பாதிக்கப்படுறாங்க. பெண்கள் வந்து இந்த விஷயத்துல விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறாங்க. உங்களுக்கு லோன் வேணும்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற ஆண்கள்ட்ட தகவலை சொல்லணும். வீட்டில் இருக்கிற ஆண்களுக்கு தெரியாமல் லோன் வாங்கக்கூடாது. இந்த கம்பெனியில், இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனத்தில் இவ்வளோ பணம் வாங்க போறேன்ற தகவலை சொல்லுங்க. நீ வீட்டில் இருக்க ஆண்கள் தெரியாமல் வாங்குறதால தான் முதல் பிரச்சனை ஆரம்பிக்குது. ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, உங்களுக்கு லோன் உங்க பேர்ல தான் வாங்கணும். இன்னொரு நபருக்கு உங்க பேர்ல வாங்கி கொடுக்க கூடாது. அது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா அவங்க கட்டாம விட்டா உங்களை தான் கேட்பாங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் அவங்களுக்கு வாங்கி கொடுத்தேன், நீங்க என்ன சொன்னாலும் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, உங்களை தான் கேட்பாங்க. அதுக்கப்புறம் குழு தலைவர் சொல்லுவாங்க, நீங்க லோன் கட்டி முடிச்சிருப்பீங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, இது மாதிரி வந்துட்டு லோன் முடிஞ்சிச்சுல ஒன்று, இது நான் வாங்கி கட்டுறேன்னு சொல்லுவாங்க. அவங்க கட்டாம விட்டாலும் உங்களை தான் பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க மாசம் மாசம் பணம் கட்டுறீங்கல்ல, பணம் கட்டும் போது அந்த அதுக்குண்டான பில்லை வாங்கிக்கிங்க. அந்த கலெக்ஷன் ஏஜென்ட் வந்தால் அவங்களோட பில்லை வாங்கிக்கிங்க. நீங்க என்ன செய்றீங்க, குழு தலைவர்கிட்ட மாசம் மாசம் பணம் கொடுத்துருவீங்க. சில குழு தலைவி பணம் கட்டிடுறாங்க, சில தலைவி பணம் கட்ட மாட்டாங்க. அவங்க ஏமாத்தும் போது அந்த பிரச்சனையும் உங்களுக்கு தான் வரும். அப்பெல்லாம் வந்து குழு லோன் பார்த்தீங்கன்னா எங்கேயோ 1-2 தான் இருக்கும். இப்போ வந்து ஆஃபீஸ், அந்த மகளிர் குழு லோன் ஆஃபீஸ் இருக்குல்ல, எக்கச்சக்க பேங்க் வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி நிறைய வந்து போச்சு. கலெக்ஷன் ஏஜென்ட் அங்கங்கே அடியாள் மாதிரி நிற்கிறானுவோ. அப்போலாம் கம்மியாக இருக்கும், இப்போ நிறைய நிறைய பெருகிடுச்சு. அந்த கலெக்ஷன் இருக்காங்களா, மைக்ரோ ஃபைனான்ஸ் அந்த கம்பெனி இருக்குல்ல, அவங்க வந்து இந்த வரக்கூடிய கலெக்ஷன் ஏஜென்ட் கிட்ட ஆர்பிஐ ரூல்ஸ் சொல்லி கொடுக்கறது இல்ல. அவங்க என்ன பண்றாங்கன்னா, எனக்கு வேண்டியது பணம் தான், கலெக்ஷன் பண்ணு. அவங்கள உட்கார வச்சு ஆர்பிஐ ரூல்ஸ் என்ன, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன, அதெல்லாம் சொல்லி கொடுத்தா பரவாயில்ல. அது சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. என்ன செய்றாங்க, எங்களுக்கு பணத்தை வசூல் பண்ணி வந்து கொடுன்னு சொல்லிடுறாங்க. அவங்க என்ன, அந்த கலெக்ஷன் ஏஜென்ட் என்ன பண்றாங்க, 4 ஆள் 5 ஆள் வீட்டுக்கு போயிடுறாங்க. இது வந்து மேனேஜரு, இது கலெக்ஷன் ஹெட், அந்த ஹெட், இந்த ஹெட்னு சொல்லிட்டு ஒரு 4 பேர் 5 பேர் வீட்டுக்கு போயிட்டு என்ன செய்றாங்க, பெண்கள் வந்து ஆண்கள் தெரியாம வாங்கிடுறாங்கல்ல, அதனால அவங்க ஒன்றும் பேச முடியாம மாட்டிக்கிறாங்க. இப்போ பெண்களை மிரட்டுறாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வீட்டுல உட்காடுறாங்க. 4 பேர் உட்காந்து பணம் கொடுத்தா தான் போன்றாங்க. பக்கத்து வீட்டுல எதிர்த்த வீட்டுல பாக்குற மாதிரி அசிங்கப்படுத்துற மாதிரி வீட்டு வாசல் நின்றுக்கிட்டு லோன் வாங்கிட்டாங்க போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு சண்டை போடுறீங்க. நீங்க கொடுத்த பணம் பாத்தீங்கன்னா சட்டப்பூர்வமா தான் பணம் கொடுத்துருக்கீங்க, லீகலா தான் பணம் கொடுத்துருக்கீங்க, ஏதோ இல்லீகல் பணத்தை கொடுக்கல. அப்ப நீங்க கலெக்ஷன் பண்றதுக்கும் சட்டப்பூர்வமான நடவடிக்கை நீங்க எடுக்கணுமே. லீகலா என்ன செய்யணுமோ அதான் செய்யணும். ஆனா அதை செய்ய மாட்டீங்க. வீட்டுல வந்து பிரச்சனை பண்றது, பெண்களை மிரட்டுறீங்க. அவங்க ரொம்ப மன உளைச்சலாகி இது சம்பந்தமா நிறைய ஃபோன் கால்ஸ் வருது. நிறைய வந்து லோன் ஆஃபீஸ் வந்து நிக்கிறாங்க, பிரச்சனை பண்றாங்க, சண்டை போடுறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த பெண்கள்ட்ட நான் ஒரு சில விஷயம் சொல்றேன். நீங்க என்ன செய்யணும்னா, உங்கள்ட்ட பணம் இருந்தா மேக்ஸிமம் கட்டிடுங்க. நீங்க வேற வேற ஒருத்தவங்க பேர்ல வாங்கி கொடுத்திருந்தாலுமே நீங்க பணத்தை கட்டிடுங்க, பிரச்சனை தான் அது. ஆனா சப்போஸ் உண்மையே உங்கள்ட்ட பணம் இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க நெல்லிக்குப்பம் காவல் நிலையத்துல நீங்க ஃபோன் பண்ணலாம். ரெண்டாவது நீங்க 100க்கு ஃபோன் பண்ணலாம். ஃபோன் பண்ணி உங்களை வீட்டுல வந்து சண்டை போடுறாங்க, திட்டுறாங்க, கும்பலா வந்து இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு தகவலை நீங்க சொல்லுங்க. அவங்க வந்து அந்த வரக்கூடிய அந்த கலெக்ஷன் ஏஜென்ட் அவங்க வார்ன் பண்ணுவாங்க, உங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுப்பாங்க.
தமிழக அரசிட்ட நாங்கள் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்னன்னா, இப்போ இங்கே ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம என்ன செய்வோம், 100க்கு ஒன்றே ஃபோன் அடிப்போம்ல, அது மாதிரி பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த கலெக்ஷன் ஏஜென்ட்னால பாதிப்பு ஏற்பட்டா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கும் விதமாக ஒரு நம்பர் நீங்க அறிவிக்கலாம். வீட்டில் இருந்து பிரச்சனை பண்ணா இது மாதிரி இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்க. ஏன்னா வந்து அவங்க பயந்து மன உளைச்சல், ரொம்ப மன உளைச்சல் ஆளாகிறாங்க. தமிழக அரசு இது செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக நெல்லிக்குப்பம் பகுதியில் நிறைய இது மாதிரி அராஜகம் பண்ணிட்டு இருக்கீங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நான் சொல்றேன், நீங்க தொடர்ச்சி இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒவ்வொரு அந்த ஆபீஸ்லாம் இங்க எங்க இருக்குன்னு தெரியும், எல்லா ஆபீஸும் இழுத்து மூடி போராட்டம் பண்ணுவோம். இதுக்கு எச்சரிக்கையாகவே சொல்றேன். இது ரொம்ப மன உளைச்சல்ல நிறைய சம்பவங்கள் நான் பார்க்குறேன். அந்த பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டு இது மாதிரி வீட்டுக்கு லோன் வாங்கிட்டேன், நான் வாங்கி கொடுத்துட்டேன், நான் வாங்கல வாங்கி கொடுத்தேன்றாங்க. ரொம்ப இது பண்றேன், அவங்கள வந்து மிரட்டுறது, இது வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம். திருமாவின் தம்பியா என்றும் களத்தில் சதாம். அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாட்டு மக்களுக்கு மிக பெரும் தலைவலியாக இருக்கக்கூடிய மகளிர் சுய உதவி லோன், அதை பற்றி தான் இன்றைக்கி ஒரு சில விஷயங்கள் பேச போகிறோம். தமிழ்நாட்டு ஆண்களுக்கு டாஸ்மாக்னால எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுதோ அதே மாதிரி தான் இந்த மகளிர் சுய உதவி லோன் இருக்குல்ல, அதனால பெண்களை பாதிக்கப்படுறாங்க. பெண்கள் வந்து இந்த விஷயத்துல விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறாங்க. உங்களுக்கு லோன் வேணும்னா நீங்க என்ன செய்யணும்னா, உங்க வீட்டில் இருக்கிற ஆண்கள்ட்ட தகவலை சொல்லணும். வீட்டில் இருக்கிற ஆண்களுக்கு தெரியாம லோன் வாங்கக்கூடாது. இந்த கம்பெனியில, இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனத்துல இவ்வளவு பணம் வாங்க போறேன்ற தகவலை சொல்லுங்க. நீ வீட்டில் இருக்க ஆள்கள் தெரியாம வாங்குறதால தான் முதல் பிரச்சனை ஆரம்பிக்குது. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, உங்களுக்கு லோன் உங்க பேர்ல தான் வாங்கணும், இன்னொரு நபருக்கு உங்க பேர்ல வாங்கி கொடுக்க கூடாது. அது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா அவங்க கட்டாம விட்டா உங்களை தான் கேட்பாங்க. நீங்க என்ன சொல்லலாம், நான் அவங்களுக்கு வாங்கி கொடுத்தேன், நீங்க என்ன சொல்லலாம் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, உங்களை தான் கேட்பாங்க. அதுக்கப்புறம் குழு தலைவர் சொல்லுவாங்க, நீங்க லோன் கட்டி முடிச்சிருப்பீங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, இது மாதிரி வந்துட்டு லோன் முடிஞ்சிச்சுல ஒன்று, இது நான் வாங்கி கட்டுறேன்னு சொல்லுவாங்க. அவங்க கட்டாம விட்டாலும் உங்களை தான் பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க மாசம் மாசம் பணம் கட்டுறீங்கல்ல, பணம் கட்டும் போது அந்த அதுக்குண்டான பில்லை வாங்கிக்கிங்க. அந்த கலெக்ஷன் ஏஜென்ட் வந்தால் அவங்களோட பில்லை வாங்கிக்கிங்க. நீங்க என்ன செய்றீங்க, குழு தலைவர்கிட்ட மாசம் மாசம் பணம் கொடுத்துருவீங்க. சில குழு தலைவி பணம் கட்டிடுறாங்க, சில தலைவி பணம் கட்ட மாட்டாங்க. அவங்க ஏமாத்தும் போது அந்த பிரச்சனையும் உங்களுக்கு தான் வரும். அப்பெல்லாம் வந்து குழு லோன் பார்த்தீங்கன்னா எங்கேயோ 1-2 தான் இருக்கும். இப்போ வந்து ஆஃபீஸ், அந்த மகளிர் குழு லோன் ஆஃபீஸ் இருக்குல்ல, எக்கச்சக்க பேங்க் வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி நிறைய வந்து போச்சு. கலெக்ஷன் ஏஜென்ட் அங்கங்க அடியாள் மாதிரி நிற்கிறானுவோ. அப்போலாம் கம்மியாக இருக்கும், இப்போ நிறைய நிறைய பெருகிடுச்சு. அந்த கலெக்ஷன் இருக்காங்களா, மைக்ரோ ஃபைனான்ஸ் அந்த கம்பெனி இருக்குல்ல, அவங்க வந்து இந்த வரக்கூடிய கலெக்ஷன் ஏஜென்ட் கிட்ட ஆர்பிஐ ரூல்ஸ் சொல்லி கொடுக்கறது இல்லை. அவங்க என்ன பண்றாங்கன்னா, எனக்கு வேண்டியது பணம் தான் கலெக்ஷன் பண்ணு, அவங்கள உட்கார வச்சு ஆர்பிஐ ரூல்ஸ் என்ன, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன, அதெல்லாம் சொல்லி கொடுத்தா பரவாயில்ல. அது சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. என்ன செய்றாங்க, எங்களுக்கு பணத்தை வசூல் பண்ணி வந்து கொடுன்னு சொல்லிடுறாங்க. அவங்க என்ன, அந்த கலெக்ஷன் ஏஜென்ட் என்ன பண்றாங்க, 4 ஆள் 5 ஆள் வீட்டுக்கு போயிடுறாங்க. இது வந்து மேனேஜரு, இது கலெக்ஷன் ஹெட், அந்த ஹெட், இந்த ஹெட்னு சொல்லிட்டு ஒரு 4 பேர் 5 பேர் வீட்டுக்கு போயிட்டு என்ன செய்றாங்க, பெண்கள் வந்து ஆண்கள் தெரியாம வாங்கிடுறாங்கல்ல, அதனால அவங்க ஒன்றும் பேச முடியாம மாட்டிக்கிறாங்க. இப்போ பெண்களை மிரட்டுறாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வீட்டுல உட்காடுறாங்க. 4 பேர் உட்காந்து பணம் கொடுத்தா தான் போகன்றாங்க. பக்கத்து வீட்டுல எதிர்த்த வீட்டுல பாக்குற மாதிரி அசிங்கப்படுத்துற மாதிரி வீட்டு வாசல் நின்றுக்கிட்டு லோன் வாங்கிட்டாங்க போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க.
நீங்க கொடுத்த பணம் பார்த்தீங்கன்னா சட்டப்பூர்வமாக தான் பணம் கொடுத்துருக்கீங்க, லீகலாக தான் பணம் கொடுத்துருக்கீங்க, ஏதோ இல்லீகல் பணத்தை கொடுக்கல. அப்போ நீங்க கலெக்ஷன் பண்றதுக்கும் சட்டப்பூர்வமான நடவடிக்கை நீங்க எடுக்கணுமே. லீகலா என்ன செய்யணுமோ அதான் செய்யணும். ஆனா அதை செய்ய மாட்டீங்க. வீட்டில் வந்து பிரச்சனை பண்றது, பெண்களை மிரட்டுறீங்க, அவங்க ரொம்ப மன உளைச்சலாகி இது சம்பந்தமா நிறைய ஃபோன் கால்ஸ் வருது. நிறைய வந்து லோன் ஆஃபீஸ் வந்து நிக்கிறாங்க, பிரச்சனை பண்றாங்க, சண்டை போடுறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த பெண்கள்ட்ட நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க என்ன செய்யணும்னா உங்கள்ட்ட பணம் இருந்தா மேக்ஸிமம் கட்டிடுங்க. நீங்க வேற வேற ஒருத்தவங்க பேர்ல வாங்கி கொடுத்திருந்தாலுமே நீங்க பணத்தை கட்டிடுங்க, பிரச்சனை தான் அது. ஆனா சப்போஸ் உண்மையே உங்கள்ட்ட பணம் இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க நெல்லிக்குப்பம் காவல் நிலையத்துல நீங்க ஃபோன் பண்ணலாம். ரெண்டாவது நாள் நீங்க 100க்கு ஃபோன் பண்ணலாம். ஃபோன் பண்ணி உங்களை வீட்டில் வந்து சண்டை போடுறாங்க, திட்டுறாங்க, கும்பலா வந்து இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு தகவலை நீங்க சொல்லுங்க. அவங்க வந்து அந்த வரக்கூடிய அந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டை அவங்க வான் பண்ணுவாங்க, உங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுப்பாங்க. தமிழக அரசிட்ட நாங்கள் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்னன்னா, இப்போ இங்கே ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம என்ன செய்வோம், 100க்கு ஒன்றே ஃபோன் அடிப்போம்ல, அது மாதிரி பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த கலெக்ஷன் ஏஜென்ட்னால பாதிப்பு ஏற்பட்டா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கும் விதமாக ஒரு நம்பர் நீங்க அறிவிக்கலாம். வீட்டுல இருந்து பிரச்சனை பண்ணா இது மாதிரி இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்க. ஏன்னா வந்து அவங்க பயந்து மன உளைச்சல், ரொம்ப மன உளைச்சல் ஆளாகிறாங்க. தமிழக அரசு இது செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக நெல்லிக்குப்பம் பகுதியில் நிறைய இது மாதிரி அராஜகம் பண்ணிட்டு இருக்கீங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நான் சொல்றேன், நீங்க தொடர்ச்சி இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒவ்வொரு அந்த ஆபீஸ்லாம் இங்க எங்க இருக்குன்னு தெரியும், எல்லா ஆபீஸும் இழுத்து மூடி போராட்டம் பண்ணுவோம். இதுக்கு எச்சரிக்கையாகவே சொல்றேன். இது ரொம்ப மன உளைச்சல்ல நிறைய சம்பவங்கள் நான் பார்க்குறேன். அந்த பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டு இது மாதிரி வீட்டுக்கு லோன் வாங்கிட்டேன், நான் வாங்கி கொடுத்துட்டேன், நான் வாங்கல வாங்கி கொடுத்தேன்றாங்க. ரொம்ப இது பண்ண அவங்கள வந்து மிரட்டுறது, இது வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம். திருமாவின் தம்பியா என்றும் களத்தில் சதாம்.